வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது எல்லாரும் வாழ்கிறோம், ஆனால் எல்லாருக்கிட்டேயும் ஒரு வார்த்தை வரும். ஏழையிலிருந்து பணக்காரர்லேருந்து ரோட்டில் இருக்கிறாங்க படுத்திருக்காங்கன்னா அவங்கள சன்னியாசியாக போயிட்டாங்களா அப்போ அவங்கள இருந்துன்னு எல்லாரையும் எடுத்துக்கலாமே. ஏன் இப்போ இருக்கிற ஒரு வயசு குழந்தையிலேருந்து எடுத்துக்கலாமே. அது கூட என்ன சொல்லுதுன்னா, ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குது, ஏதோ ஒன்று தேடுது, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு வச்சுட்டு எனக்கு அது கிடைக்கல அப்படின்னு சொன்ன உடனே நிம்மதியே இல்லை, எனக்கு சந்தோஷமே கிடையாது, வாழ்க்கையே வெறுத்து போச்சு. இப்படி தான் வந்து எல்லா தரப்பினர்கிட்டையும், பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்க வசதி படைச்சவங்கன்னு எல்லாருக்கிட்டையும் இருக்கிற ஒரே வார்த்தை, நான் நிம்மதியாக இல்லை, எனக்கு நிம்மதி இல்லை, இதே தான் சொல்லுவாங்க. அதாவது நிம்மதியாக இருக்க என்ன செய்யலாம், எப்படி தான் வாழ்கிறது இல்லையா? எப்படி வாழ்ந்தாலும் நிம்மதி இல்லை. நல்லா சம்பாரிச்சிட்டோன்னா நோய் வந்துடுது, நோய் வந்துருச்சு, சரி என்ன பண்ணுறது, இருக்கிற சம்பாரித்த பணத்தை எல்லாத்தையும் செலவு பண்ண போகிறோம். சரி ரொம்ப கஷ்டப்படுற நிலையில் இருக்கோமா, சம்பாதிக்கணும், பணம் வேணும், நிம்மதி இல்லை. இப்படி எல்லாருக்குமே ஒரு ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைய பார்த்தோம்னாலும் அது ஏதோ ஒன்று சொல்லும், அதிகமாக படிக்கணும்னு ஒரு சில பிள்ளைங்க சொல்லும், வீட்டில் அம்மா அப்பா என்ன திட்டுறாங்கன்னு ஒன்று சொல்லும், ஸ்கூலில் டீச்சர் வாத்தியார் சரியில்லைன்னு சொல்லும். இப்படி எல்லாருக்கிட்டையுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மை வந்து இருக்குது. இப்போ நிம்மதியாக வாழ்கிறதுக்கு என்னதான் செய்யறது? உங்ககிட்ட இன்னைக்கு நான் ஒரு 2 விஷயம் பகிர போகிறேன். அதாவது ஒரு ஞானி, இறப்புடைய கடைசி தருணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஞானி, அவர் படுத்திருக்காரு. அங்கே வந்து அவர் கூடவே இருந்த ஒருத்தர், அதாவது அவருக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு ஞானின்னு வச்சுக்கலாமே, அவர் வந்து அவசர அவசரமாக வந்து கடைக்கு பயணப்படுறாரு. அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, என்னப்பா யானி இறக்கக்கூடிய தன்மையில் இருக்காரு, நீ அவசரமாக கடைக்கு போறியே அப்படின்னு. அவர் இல்லை எனக்கு அவசரமாக வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவசரமாக போகிறாரு. அவசரமாக போயிட்டு இழந்த பழம் அது வந்து வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து அவருக்கு கொடுக்குறாரு. கொடுக்கவுமே அவர் வாங்கி சாப்பிட்றாரு. அப்போ வந்து அங்கே இருக்கிறவங்க கேட்குறாங்க, என்னங்கய்யா நீங்கள் இறக்குற தருவாயில் இருக்கீங்க, அப்பவும் உங்கள் கை நடுங்காமல் அந்த பழத்தை வாங்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது, நான் யாருக்கும் எதுக்காகவும் நான் பயப்பட்டதே கிடையாது, என் கை ஏன் நடுங்கணும், எப்போவுமே நடுங்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை வாங்கி நல்லா ருசித்து ரசித்து சாப்பிட்றாரு. அப்படி சாப்பிடும்போது ஒருத்தர் கேட்குறாரு, ஐயா ஒரே ஒரு கேள்வி மட்டும், இந்த இறக்க போகிற தருணத்தில் இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா என்னையா சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொன்னாராம், இந்த இழந்த பழம் புளிப்பு சுவை இல்லாமல் மிகவும் இனிப்பாக அருமையாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போனாராம்.
என்ன ஒரு விஷயம்னா, இன்னைக்கு என்ன நடக்குது, இந்த நேரம் நமக்கான நேரம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில வாழ்ந்தா மட்டும்தான் நிம்மதிங்கிறத கொஞ்சமாவது நமக்குள்ள எடுத்துக்க முடியும். இங்க நம்ம எதையுமே கொண்டு வரல, எதையுமே கொண்டு போக போறதும் இல்லை. எப்படி இறைவன் வெற்று மேனியாக இந்த உலகுக்கு வெற்று மனமாக படைக்கப்பட்டாரோ, அதை விட அதிகமான சுமைகளோடு அதே வெற்று உடம்போடு போய் சேர போறோம். ஆன்மா நிறைய சுமைகள், பாவ கணக்குகளை சுமந்துக்கிட்டு, ஆனால் இறைவன் கொடுத்த அதே வெற்று உடம்போடு இறைவன் பாதத்துக்கு போக போறோம். அங்க கூட இறைவன் அழைச்சிக்குவாரா அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. வாழும் வாழ்க்கைங்கிறது ஒவ்வொரு நொடியும் நிம்மதியாக இறைவன் கொடுத்த வரமாக அனுபவிச்சு இறைவன் கைப்பிடிச்சு வாழ கத்துக்கணும். இல்லை நாளைக்கு என்ன, சாயந்தரம் என்ன, அடுத்த நொடி என்ன நடக்க போகுதுங்கிறது கூட நம்ம கையில இல்லை. அப்படி இருக்கிற ஒரு தருணத்துல நம்மளால என்ன முடியும், என்ன சிந்திச்சு நடந்து என்ன ஆகிட போகுது, இன்னொரு உலகத்தை நாம் படைச்சிட போறோமா, எதுவுமே இல்லை. ஆக நாளைக்கு அடுத்து அப்படிங்கிற சிந்தனையை தூக்கி ஓரமா போட்டுட்டு இன்னைக்கு இந்த நொடி இந்த நிமிஷம் நமக்கான ஒரு நன்மைக்காக இறைவனுக்கு நன்றியை சொல்லி அழகா பயணப்பட கத்துக்கணும். அதாவது இந்திரனுடைய மனைவி அழகா ஒரு கிளி வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப பிரியமா ரொம்ப பாசமா வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி வளர்த்துட்டு இருந்த கிளிக்கு வந்து ரொம்ப உடல்நிலை முடியாம வயதான தோற்றமாகி இறக்கக்கூடிய தன்மையில வந்துடுச்சாம். அப்போ இந்திரன் கிட்ட போய் ஓடி போய் சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரியாது, இந்த கிளி எப்படியாவது நீங்க காப்பாத்தி கொடுக்கணும், அது இறக்குற மாதிரி இருக்கு, எனக்கு கிளி வேணும், அப்படி கிளி இறந்தால் நானும் இறந்துடுவேன் அப்படின்னு சொல்லி இந்திரன் கிட்ட வந்து முறையிட்டு இருக்காங்க. இந்திரன் உடனே பிரம்மா கிட்ட நான் போய் கேட்கிறேன், கண்டிப்பா கிளியை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா கிட்ட போய் கேட்கிறார். அப்போ பிரம்மா சொல்றாரு, படைக்கிறது தான் நானு, காப்பது வந்து விஷ்ணு தான், வாங்க நம்ம விஷ்ணு பகவானை போய் பார்க்கலாம், நானும் உன் கூட வரேன்னு சொல்லிட்டு கூட போயிருக்கார். விஷ்ணு கிட்ட போன உடனே உயிரை எடுக்கிறதெல்லாம் வந்து சிவபெருமான் தான், அவர்கிட்ட வாங்க நானும் கூட வரேன், அவர்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போயிருக்காங்க. சிவபெருமான் கிட்ட போகும்போது என்னுடைய பணி தான், ஆனால் என்னுடைய பணியை நான் யம தர்மராஜா கிட்ட இல்லையா ஒப்படைச்சிருக்கேன், வாங்க நானும் வரேன், போய் நம்ம கேட்டு பார்க்கலாம், கிளியினுடைய உயிரை காக்க முடியுமான்னு கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. யமன் கிட்ட போய் கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, நான் எல்லாரினுடைய ஓலைச்சுவடியும் ஒரு அடைப்பு ரூம்ல வந்து அடைச்சி வச்சிருக்கேன். அந்த ஓலைச்சுவடி ஒவ்வொன்றும் என்னைக்கு விழுகுதோ அது ஒருத்தருடைய உயிர் போகுதுன்னா அந்த ஓலைச்சுவடியில் எழுதப்பட்ட நபர் உயிர் போகும், வாங்க நம்ம அதுக்குள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. இவங்க எல்லாரும் உள்ள நுழைஞ்ச உடனே வந்து ஒரு ஓலைச்சுவடி விழுந்திருக்கு. அவசரமாக எடுத்து அந்த யம தர்மராஜா வந்து அந்த ஓலைச்சுவடியை படிக்கும்போது சிவன், பிரம்மா, விஷ்ணு, இந்திரன், யம தர்மன் இப்படி எல்லாரும் இந்த ஓலைச்சுவடி உள்ள அறைக்குள் நுழையும் போது கிளியினுடைய உயிர் பிரிந்தது அப்படின்னு சொல்லி ஓலைச்சுவடியில எழுதியிருந்ததா.
அன்னெழுதியதை அழித்தெழுத ஆதிசிவனாலும் முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. ஆனால் தெரியாத மாதிரி நடந்துக்குவோம் இல்லையா? என்ன நடக்க போகுது? எல்லாமே இறைவன் கைவசம் தான் இருக்குது. நம்ம கையில் எதுவுமே கிடையாது. இருந்த வரைக்கும், இருக்கிற வரைக்கும், நடக்கிற வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை சொல்லி நம்ம பயணப்படணுமே தவிர, இல்லாதவற்றையோ நடக்காதவற்றையோ இல்லை நடந்துருமோ அப்படிங்கிறத வச்சோ நம்ம கவலைப்படுவோமே ஆனால் கண்டிப்பாக நிம்மதி நம்ம விட்டு போயிட்டே தான் இருக்கும். அதே போல் மனிதர்களினுடைய தேடல், ஆசை இதுவரைக்குமே எத்தனையோ வரலாற்று பதிவுகள் நிறைய இருக்குது. எவ்வளவோ பெரிய மகானாக வாழ்ந்தவங்களும் சரி, எவ்வளவோ கோடீஸ்வரனாக வாழ்ந்தவங்களும் சரி, போகும்போது எதுவுமே கொண்டுட்டு போகலையே. அவங்கெல்லாம் எவ்வளவெல்லாம் உழைச்சிருந்தாங்க, எவ்வளவான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்திருந்தாங்க. ஆனாலும் போகும்போது எதுவுமே எடுத்துகிட்டு போகலைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இந்த மனித உள்ளம் கேட்காது. அடுத்து என்ன தேடல், என்ன ஆசை? இப்போ நமக்கு ஒரு சைக்கிள் கிடைச்சிது, அடுத்து ஒரு பைக்கு கிடைக்குமா? சரி, பைக்கு வாங்கிட்டோம். அடுத்து ஒரு கார் வாங்கலாமே. சரி, கார் வாங்கிட்டோம். அடுத்து இப்படித்தான் மனிதர்களினுடைய மனம் போயிட்டே இருக்கும். இருக்கிறத வச்சு இறைவனுக்கு நன்றியை சொல்லி அழகாக பயணப்படுவோமானால் நிம்மதி நம்ம பக்கத்துலேயே தான் இருக்கும்னு சொல்லி இன்றைக்கி இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.